Hi hello students, welcome to tamil paravai channel. நான் கோகுல். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திற்கு உட்பட்ட கல்லூரிகளில் பயிலக்கூடிய மாணவர்களுக்கான தமிழ் பாடத்திட்டம் அலகு 3 புறநானூறு அப்படிங்கிற டாபிக் தான் பார்க்க போகிறோம். இதில் அலகு 3ல் வந்து அகநானூறு புறநானூறு நமக்கு வந்து இருக்கும். அதில் ஆல்ரெடி அகநானூறு வந்து அப்லோட் பண்ணியாச்சு. அடுத்ததாக பார்க்குறது புறநானூறு. இந்த புறநானூறு அப்படிங்கிற பகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மொத்தமாக 5 பாடல்கள் இருக்கும் புறநானூறில் நமக்கு பாடப்பகுதி. இந்த வீடியோவில் பாடல் எண் 9, 54, 102 அப்படிங்கிற 3 பாடல்களுடைய விளக்கத்தை மட்டும் பார்க்க போகிறோம். அடுத்த பகுதி ரெண்டாவது பார்த்துட்டோம் அப்படின்னா அடுத்த 2 பாடல்களும் நமக்கு வந்து பகுதி 2ல் வந்து பார்ப்போம். சரி, இந்த வீடியோவில் முதலாவதாக பாடல் எண் 9, துறை பாண்டியன் பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதியை நெட்டிமையார் பாடியது. துறை விளக்கம்: அறத்தின்படி மன உறுதியையும் வீரத்தையும் உடையவன் என பெருவழுதியின் இயல்பு கூறியமையால் இயன்மொழித்துறை ஆயிற்று. இந்த பாடல் எண் 9ல் முக்கியமாக 2 பேர்த்த பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த பாடலுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா நெட்டிமையார் அப்படிங்கிறவங்க. அடுத்ததாக இந்த பாடல் யாரை பற்றி பாடுது, எந்த அரசனை பற்றி சொல்லுது அப்படின்னு பார்த்துட்டோன்னா பாண்டியன் பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி அப்படிங்கிற மன்னனை பற்றி சொல்லுது. இந்த பாண்டிய, அதாவது பாண்டிய மன்னன் இவன், இந்த முதுகுடுமி பெருவழுதி அப்படிங்கிறவன் ஒரு பாண்டிய மன்னன். பல்யாகசாலை அப்படிங்கிறது அவன் வந்து நிறைய திருப்பணிகளை, கோயில்களுக்கு நிறைய திருப்பணிகளை செஞ்சமையை வந்து குறிப்பிடுறதன் மூலமாக அவனுடைய பேருக்கு முன்னாடி அந்த ஒரு அடைமொழியாகவே பல்யாகசாலை அப்படிங்கிறது வந்து யாகம் நடத்துவோம் இல்லையா, வேள்வி அப்படின்னு சொல்லுவோம். அந்த யாகத்தை வந்து நிறைய நடத்தக்கூடியவன், நிறைய கோயில்களுக்கு திருப்பணிகளை செய்யக்கூடியவன் அப்படிங்கிற ஒரு இதில் அந்த பல்யாகசாலை அப்படிங்கிறது அவனுடைய அடைமொழியாகவே இருக்கும். பாண்டியன் பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி அப்படிங்கிறது மன்னனுடைய பெயர். இந்த பாடலுடைய ஆசிரியர் யாருன்னா நெட்டிமையார் அப்படிங்கிறவங்க. சரி, இந்த பாடலில் அப்படி என்னதான் சொல்லியிருக்கிறாங்க நெட்டிமையார் அந்த முதுகுடுமி பெருவழுதியை பற்றி அப்படின்னு பார்த்துட்டோன்னா, அறத்தின்படி மன உறுதியையும் வீரத்தையும் உடையவன் என பெருவழுதியின் இயல்பு கூறியமையால். பெருவழுதிக்கு உண்டான இயல்பான குணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா அவனுடைய மன உறுதி, அறத்தின்படி எதுவாக இருந்தாலும் நேர்மையான வழியில் அவனுடைய மன உறுதி இருக்கும், வீரத்தை உடையவன் அப்படின்னு சொல்லிட்டு நெட்டிமையார் வந்து அந்த பெருவழுதியினுடைய இயல்பை வந்து இந்த பாட்டில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த பாடல் வந்து ஆவும் ஆணியர் அப்படின்னு சொல்லிட்டு தொடங்கும். நம்ம வந்து பாடலுடைய விளக்கத்தை வந்து பார்ப்போம்.
பாருங்க, பசுக்களும் அந்தணர்களும் பெண்களும் நோயுடையவர்களும் ஈமச் செயல்களை செய்வதற்கு ஆண் மக்களை பெறாதவர்களும் பாதுகாப்பான இடத்துக்கு செல்லுங்கள். சரியா? இந்த இடத்துல நெட்டிமையர் வந்து சொல்கிறாங்க. யார்? முதுகுடுமி பெருவழுதியினுடைய இயல்பை வந்து சொல்லும்போது அவன் போர் செய்வான் இல்லையா, நிறைய நாட்டோட வந்து ஏற்கனவே சொன்னால் அவன் பெரும் வீரத்தை உடையவன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நாடுகளோட வந்து போர் வந்து அவன் வந்து செய்வான். ஆனால் அப்படி போர் செய்யும்போது முன்னரே வந்து முரசறிவிச்சு இப்படியெல்லாம் சொல்லுவானா. என்னென்னு, இப்போ அந்த நாங்கள் போர் தொடங்க போகிறோம், அதனால் வந்து அந்த ஊரில் இருக்கக்கூடிய பசுக்கள், அந்தணர்கள், பெண்கள், நோயுடையவர்கள், அடுத்ததா ஆண் மக்களை பெறாதவர்கள், சரிங்களா, இவங்க எல்லாருமே வந்து பாதுகாப்பான இடத்துக்கு வந்து போயிருங்க, நாங்கள் எங்கள் அம்புகளை செலுத்தப் போகிறோம் என்ற அறநெறியோடு அறிவுறுத்திய பிறகே போர் செய்ய தொடங்கும் வலிமையும் வீரமும் கொண்டவன் எம் அரசன். நெட்டிமையர் சொல்கிறாங்க, இப்படி வந்து எல்லாரையும் இது மாதிரி அதாவது பெண்கள், நோயுடையவர்கள், இது மாதிரியானவர்கள், பெரும் பாவத்தினை செய்யாதவர்கள், இவர்கள் எல்லாருமே வந்து பாதுகாப்பான இடத்துக்கு நீங்கள் போயிருங்க, நாங்கள் வந்து போரை தொடங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முறைப்படி அறிவித்த பின்னாடி தான் வந்து என்னுடைய அரசன் வந்து போரையே தொடங்குவான். அவன் அப்பேற்பட்ட மன வலிமையும் கருணையும் வீரமும் கொண்டவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதுகுடுமி பெருவழுதியுடைய சிறப்பை வந்து சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக இன்னும் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்க. அது மட்டுமல்லாமல் யானை மீது எடுக்கப்பட்ட கொடிகள் ஆகாயத்தை மறைக்கும் அத்தகைய சிறப்புடையவன் எம் வேந்தன். போருக்காக போர்க்கொடி ஏந்துவாங்க இல்லையா, அப்படி வந்து ஏந்தக்கூடிய அந்த போர்க்கொடிகள் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா வானத்தை முட்டும் அளவிற்கு இருக்குமா. அந்த அளவுக்கு போரின் மீது ஈடுபாடு கொண்டவன் எம்முடைய அரசன். சரிங்களா? வேந்தன் அப்படின்னா அரசன் அப்படிங்கிறது அர்த்தம். அடுத்ததாக இன்னும் என்ன சொல்கிறாங்கன்னு பாரு. அவனுடைய முன்னோனாகிய நெடியோன் என்ற வேந்தன். சரிங்களா? யாருடைய முன்னோன் அப்படின்னா இந்த பாண்டியன் பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி அவனுடைய முன்னோன். முன்னோன் அப்படின்னா அவனுடைய முன்னோர்கள் அப்படிங்கிறது அர்த்தம். அவனுடைய முன்னோர்களில் ஒரு அரசன் இருந்தால் அவன் பேர் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா நெடியோன் அப்படிங்கிறது. அவன் தான் வந்து என்ன பண்ணுனான்னா பொன்னை கூத்தர்களுக்கு பரிசாக வழங்கியவன். இது மாதிரியான கூத்தர்கள், பொருணர்கள், பாணர்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா பொன்னை பரிசாக வழங்கியவன். பொன் அப்படின்னா தங்கம்னு சொல்கிறோம் இல்லையா, அது அந்த தங்க காசுகளை பொற்காசுகளை வந்து பரிசாக வழங்கியவன் அவனுடைய முன்னோன். யார்? இந்த முதுகுடுமி பெருவழுதியுடைய முன்னோன் வந்து அப்பேற்பட்ட சிறப்புடையவன். அடுத்ததா அந்த நெடியோன் அப்படிங்கிற அரசனால் உருவாக்கப்பட்டது தான் பஃறுளியாறு. நம்ம வந்து சொல்லுவோம், அதாவது குமரிக்கண்டம் அப்படின்னு சொல்லிட்டு பஃறுளியாறு தெற்கே இருந்தது, அதெல்லாம் வந்து கடல்கோளால் கொல்லப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து படிச்சிருப்போம். நம்முடைய தமிழ் வரலாறை வந்து உற்று நோக்கும்போது படிச்சிருப்போம். அப்போது அந்த பஃறுளி ஆறு அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த முதுகுடுமி பெருவழுதி மன்னனுடைய முன்னோர்களால் உருவாக்கப்பட்டது தான் அந்த ஆறு. அதுக்கடுத்ததாக அவ்வாற்றின் உள்ள மணலின் எண்ணிக்கையை விட பல காலம் வாழ்வானாக. அந்த ஆறு வந்து அந்த நெடியோன் அப்படிங்கிற அரசன் உருவாக்குனது இல்லையா? ஆற்று மணலை போய் நம்மளால் எண்ண முடியுமா? எவ்வளவு மணல் இருக்கும் இல்லையா? அப்படிங்கும்போது இந்த இடத்துல நெட்டிமையார் வந்து என்னென்னு சொல்கிறாங்க, அந்த ஆற்றுல இருக்கக்கூடிய மணல்களினுடைய எண்ணிக்கையை காட்டிலும் அதிகமான ஆண்டுகள், சரியா, அதிகமான காலங்கள் இந்த மன்னன் யார் அப்படின்னா முதுகுடுமி பெருவழுதி, அந்த மன்னன் வந்து பலகாலம் வாழ்வானாக. எதை காட்டிலும் அப்படின்னா அந்த ஆற்றுல இருக்கக்கூடிய மணல்களினுடைய எண்ணிக்கையை காட்டிலும் அதிகமான காலம் இவன் வாழ்வானாக அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாண்டியன் பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதியுடைய சிறப்பை இந்த இடத்துல வந்து நெட்டிமையார் வந்து இப்படி வந்து சொல்கிறாங்க. அதுக்கடுத்ததா பாடல் எண் 54, துறை சேரமான் குட்டுவன் கோதையை கோனாட்டு எறிச்சிலூர் மாடலன் மதுரை குமரன் பாடியது. சரிங்களா? அடுத்ததா துறை விளக்கம். குட்டுவன் கோதையின் அவைக்களத்து புகுதல் இரவலர்க்கு எளிது, பகை மன்னர்க்கு புலி துஞ்சும் வியன்புலம் போல் அரிது என்றதால் அவன் வன்மை பண்புணர்த்தினார். சரிங்களா? இந்த இடத்துல வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த 54வது பாட்டை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர் யார் அப்படின்னா கோனாட்டு எறிச்சிலூர் மாடலன் மதுரை குமரன். சரிங்களா? இவர் தான் இந்த பாடலினுடைய ஆசிரியர். அவருடைய நாடு ஊர் முதற்கொண்டு எல்லாமே பேர் முழுக்க கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். கோனாட்டு எறிச்சலூர் மாடலன் மதுரை குமரன். இவர் வந்து இந்த 54வது பாடலுடைய ஆசிரியர். இந்த பாடலில் இவர் எந்த மன்னனை பற்றி சொல்லியிருக்கிறாரு, யாரை பற்றி சிறப்பாக பாடியிருக்கிறாருன்னு பார்த்துட்டோன்னா சேரமான் குட்டுவன் கோதை. சரியா? ஒரு சேர மன்னனான குட்டுவன் கோதை அவனுடைய சிறப்பை வந்து இந்த இடத்துல வந்து சொல்லியிருக்கிறாரு. அப்படி என்னதான் சொல்லியிருக்கிறாங்கன்னு பார்த்துட்டோம் அப்படின்னா துறை விளக்கத்திலேயே சொல்கிறாங்க பாருங்க. அந்த குட்டுவன் கோதையினுடைய அவைக்களத்து புகுதல் இரவலர்க்கு எளிது. சரிங்களா? அந்த குட்டுவன் கோதையினுடைய அரண்மனை, சரிங்களா, அவைக்களம், அதுக்குள்ளே வந்து போகிறது ரொம்ப எளிமையானது. யாருக்கு அப்படின்னு கேட்டுட்டோம் அப்படின்னா இரவலர்களுக்கு. இரவலர்கள்னா யார்? நம்ம வந்து முன்னாடியே வந்து இந்த பாணர்கள் பொருணர்கள் எல்லாம் வந்து நிறைய மன்னனை வந்து புகழ்ந்து பாடி அவனை மனமகிழச் செய்து தேவையான பரிசு பொருள்களை வாங்குவாங்க அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அவர்களுக்கு பெயர் வந்து இரவலர்கள்னு சொல்லுவோம். அப்போது அது மாதிரி ஒரு முக்கியமாக வந்து பார்த்துட்டோம்னா வசதி இல்லாத அந்த இரவலர்கள் வந்து மன்னனை வந்து சரணாகதின்னு சொல்லிட்டு போய் எளிமையாக குட்டுவன் கோதையை வந்து அடையலாம். ஆனால் பகை மன்னர்க்கு புலி துஞ்சு வியன்புலம் போல் அரிது. சரியா?
இதுவே வந்து ஒரு பகை மன்னன் வந்து அந்த குட்டுவன் கோதையினுடைய அவைக்களத்துக்குள்ளே போகணும் அப்படின்னு நினச்சான் அப்படின்னா அது ரொம்ப அரிதானது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மன்னனுடைய சிறப்பை இந்த இடத்துல சொல்லியிருக்காரு. இந்த பாடல் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா எம்கோன் இருந்த அப்படின்னு சொல்லிட்டு பாடல் வந்து தொடங்கும். நம்ம வந்து அதற்குரிய விளக்கத்தை வந்து பார்ப்போம். பாருங்க, அரசன் வீற்றிருக்கும் அவைக்குள் தலை நிமிர்ந்து செல்லுதல் எம் போன்ற இரவலர்க்கு எளிது. இது இரவலர்க்கு எளிதே தவிர பகைவர்களுக்கு அல்ல. சரியா? கோதை மழை பொழியும் வானம் நாணும் வகையில் தன்னிடம் வந்தோர்க்கு குறையாது கொடுக்கும் கைகளையுடைய வள்ளல். சரியா? அந்த இடத்துல அந்த சேரமான் குட்டுவன் கோதையை பற்றி சொல்கிறாங்க. என்னன்னா, அந்த சேரமான் குட்டுவன் கோதை இருக்கக்கூடிய அவைக்குள்ளே வந்து தலை நிமிர்ந்து போகலாம். யார் அப்படின்னா என்ன மாதிரியான இரவலர்கள் வந்து தலை நிமிர்ந்து போய் மன்னனை வந்து பாடி புகழ்ந்து அவனை வந்து பெருமைப்படுத்தி மகிழ்ச்சிப்படுத்தி அவனு நமக்கு தேவையான பொருள்களை எல்லாம் அவன் வந்து வாரி வாரி கொடுப்பான். சரியா? அப்படி வந்து தலை நிமிர்ந்து போகலாம். எப்படின்னா இரவலனாக வந்து போகும்போது, இது மாதிரி இரவலனாக போகும்போது எளிது. ஆனால் பகைவர்களுக்கு அப்படி வந்து கிடையாது, அவ்வளவு எளிது வந்து கிடையாது. அடுத்ததாக என்ன சொல்கிறாங்க, கோதை இந்த மன்னன் வந்து என்ன பண்ணுவான்னா, மழை பொழியும் வானம் நாணும் வகையில், மழை வந்து எவ்வளவு மழை பெய்யும் வானத்திலிருந்து, ஆனால் அந்த வானமே வந்து வெட்கப்படுமா. எதற்கு முன்னாடி அப்படின்னா இந்த சேரமான் குட்டுவன் கோதையினுடைய அந்த வள்ளல் குணத்துக்கு முன்னாடி, கருணை குணத்துக்கு முன்னாடி வானமே வெட்கப்படும் அப்படிங்கிற அளவுக்கு தன்னிடம் வந்தோருக்கு குறையாது கொடுக்கும் கைகளையுடைய வள்ளல். சரியா? அதுக்கடுத்ததா, இப்படிப்பட்ட அரசனை எதிர்த்து அவன் நாட்டுக்குள் வந்த வேந்தரை எண்ணும் பொழுது. சரியா? இப்பேற்பட்ட ஒரு வலிமை வாய்ந்த, வீரம் வாய்ந்த, கருணையுள்ள ஒரு அரசனை எதிர்த்து ஒரு பகை வேந்தன் வந்து அவனுடைய நாட்டுக்குள்ளே ஒருத்தன் வரான் அப்படின்னு வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா அவர்களின் நிலை, சரியா, அந்த எதிர்த்து வரக்கூடிய மன்னனுடைய நிலை வந்து எப்படியானது அப்படின்னா, இடையன் ஒருவன், இடையன் அப்படின்னா வந்து இந்த ஆடு மாடுகள், ஆடுகளை, இந்த கால்நடைகளை மேய்ச்சி பிழைப்பு நடத்தக்கூடியவர்களை இடையர்கள்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த இடையன் ஒருவன் சிறிய ஆட்டுக்குட்டிகளுடன் நெருங்க முடியாத ஒரு புலி இருக்கும் பெரிய அகன்ற இடத்துக்குள் நுழைவதை போன்றது. புலி சும்மா இருக்குமா? எப்போ வந்து வேட்டையாடலான்னு வந்து பார்த்துட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது ஒரு ஆட்டுக்குட்டிகள் வந்து நிறைய கிடச்சிது அப்படின்னா அந்த புலி கம்முன்னு இருக்காது இல்லையா? அந்த அத்தனையும் வந்து வேட்டையாடிடும். அது மாதிரி இந்த இடத்துல ஒரு புலி இருக்கக்கூடிய இடத்து குகைக்குள்ளே வந்துட்டு இடையர்கள் வந்து ஆட்டுக்குட்டிகளோட வந்து இடையன் ஒருத்தன் வந்து போனான் அப்படின்னா அந்த புலி சும்மாவா விடும்? அந்த ஆட்டுக்குட்டிகளோட சேர்த்து இடையனையுமே வந்து சாப்பிட்ரும். அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை தான் யாருக்கு அப்படின்னா இந்த சேரமான் குட்டுவன் கோதையினுடைய அவைக்களத்துக்குள்ள பகை மன்னர்கள் வர எண்ணுவது இது மாதிரியானது. ஆட்டுக்குட்டிகளோட ஒரு புலி முன்னாடி போய் நின்னோம் அப்படின்னா அது எப்படி ஒரு அப்பாவித்தனமோ, எப்படி ஒரு அறிவில்லாதத்தனமோ, அது மாதிரி இந்த மன்னனுடைய அவைக்குள்ளே வந்து பகை மன்னர்கள் நுழைவது அப்படிங்கிறது அவ்வளவு அரிதானது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல மன்னனுடைய சிறப்பை வந்து புலவர் வந்து சொல்கிறாங்க. அடுத்ததாக 102வது பாட்டு. இந்த 102வது பாட்டை பொறுத்த வரைக்கும் திணை பாடான் திணை, துறை அதியமான் நெடுமான் அஞ்சியின் மகன் புகுட்டெழினியை ஔவையார் பாடியது. இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர் ஔவையார் யாரை பற்றி சொல்கிறாங்க அப்படின்னா அதியமான் நெடுமான் அஞ்சி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதியமான் மன்னன் அதியமான் அவனுடைய மகனான புகுட்டெழினியை பற்றி இந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இந்த பாடல் பொறுத்த வரைக்கும் எருதே இளைய நுகம் உணராவே அப்படின்னு சொல்லிட்டு இந்த 102வது பாடல் ஆரம்பிக்கும். இதனுடைய விளக்கத்தை வந்து பார்க்கும் பொழுது பாருங்க, வண்டியில் ஏற்றியுள்ள பாரம் பெரிது எனினும் வண்டியில் பூட்டியிருக்கும் நுகத்தில் அதனை இழுத்துச் செல்லும் இளமை பருவத்து எருதுக்கு பாரம் தெரியாது. வண்டியில் வந்து என்னதான் நம்ம வந்து பாரத்தை சுமையை வந்து ஏற்றி வந்து வச்சுருந்தோம்னா கூட அந்த இளமை பருவத்து எருதுக்கு வந்து தெரியாதான். ஏன் அப்படின்னா அதனுடைய அந்த மாட்டு வண்டி வந்து அதனுடைய கழுத்தில் வந்து போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த பகுதியில் அதை வந்து நுகம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்களாம். அதில் வச்சு தான் வந்து அந்த மாடு வந்து எருது வந்து இழுத்துட்டு வந்து போகும். அது மாதிரி இருக்கும்போது அந்த இளமை பருவத்து எருதுக்கு வந்து அது பெருசாக வந்து தெரியாது. வண்டி பள்ளத்தில் இறங்கினாலும் மேட்டில் ஏறினாலும் பாரமானது எருது இழுக்கும் நுகப்பகுதியில் வண்டியின் பின்பக்கம் நடுப்பகுதியில் குத்துக்கட்டையை தொங்க விட்டிருப்பார். ஒரு அந்த எருது வந்து மாடு வந்து இழுத்துட்டு போகுது, காளை வந்து இழுத்துட்டு போகுது வண்டியை அப்படின்னா அது வந்து மேட்டில் இறங்கினாலும் சரி இல்லை பள்ளத்தில் இறங்கினாலும் சரி அது வந்து அந்த பாரம் சுமையை வந்து அந்த காளைக்கு வந்து தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு கட்டை மாதிரி இருக்கும், அதை வந்து தொங்க விட்டுருப்பாங்களா நுகப்பகுதி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மாதிரி அடுத்ததாக அது போல இளவரசன் புகுட்டெழினி ஆட்சிக்கு அதியமான் சேம அச்சாக இருந்து வந்தான். எப்படி அந்த இளம் எருது வந்து சுமையை என்னதான் சுமை வந்தாலும் அதுக்கு வந்து அவ்வளவா வந்து தெரியாதோ, அந்த நுகம் இருக்கிறதால சரியா அந்த எருதுக்கு வந்து தெரியாதோ, அது மாதிரி இந்த இடத்துல இளவரசனான புகுட்டெழினி வந்து ஆட்சி புரியறான். அதுக்கு வந்து சேம அச்சா இருக்கிறது யார் அப்படின்னா அதியமான். அவனுடைய தந்தையான அதியமான் வந்து தன்னுடைய மகனை வந்து எப்படியெல்லாம் ஆட்சி செலுத்தணும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு முறையாக கற்பித்து அவன் வந்து ஒரு அச்சாணி மாதிரி தன்னுடைய மகனுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு மாதிரி அவன் வந்து இருந்துகிட்டே இருக்கிறான். அதே சமயத்தில் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா இளவரசனான புகுட்டெழினி முழுநிலா போல திகழ்ந்தான். சரியா, அந்த அளவுக்கு புகுட்டெழினியை குறையே சொல்ல முடியாத அளவுக்கு அவன் வந்து ஆட்சி செலுத்திட்டு இருக்கிறான். இருந்தாலும் அதியமான் வந்து என்ன பண்ணுறான், அவன் நல்லபடியாக தான் ஆட்சி செலுத்துறானா அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து அவனுக்கு பாதுகாப்பாக அதியமான் இருக்கிறான். ஆனால் பொறுத்த வரைக்கும் ஒரு முழு நிலா எப்படி அதனுடைய புகழிலிருந்து அதனுடைய ஒளியிலிருந்து குறையாதோ மங்காதோ அது மாதிரி அவன் வந்து ஆட்சி செலுத்திட்டு வரான் அப்படிங்கக்கூடிய செய்தியை இந்த இடத்துல வந்து ஔவையார் வந்து சொல்கிறாங்க. சரியா? இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் 3 பாடலுடைய விளக்கத்தை சொல்லியிருக்கிறோம். புரியல அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்டில் வந்து சொல்லுங்கள். நல்லாயிருக்கு, புரிஞ்சுது அப்படிங்கிறத வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.